Aroma miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
விஜயோட பேச்சு சார், அதை நம்ம டீகோட் பண்ணிடலாம். ஒவ்வொன்றா அவர் என்னென்ன பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்பெகுலேஷன்ஸ், அமித்ஷாவோட பேட்டியாகட்டும், நயினார் நாகேந்திரனோட பிரஸ் மீட்ஸ் எல்லாமே vijay இந்த பக்கம் வந்துடணும் அப்படின்றதுல அவங்க ஒரு மாதிரி ஒரு நரேட்டிவை பில்ட் பண்ணிட்டே இருந்தாங்க. அது எல்லாத்தையும் vijay உடச்சிட்டாரா?
நிச்சயமா. ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி அமித்ஷாவுடைய பேச்சு, நயினார் நாகேந்திரனுடைய பேச்சு, அதெல்லாம் அதிமுகவை சேர்ந்தவர்களும் கூட vijay வந்து எங்க கூட்டணிக்கு வந்துருவாரு, வரணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருந்தாங்க.
ஈவன் ஏபிஎஸ் கூட எடுத்துக்கலாம். ம்
இதை நீங்க மேலோட்டமா பார்க்கும்போது திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்கு இந்த அதிமுக கூட்டணிக்கு வந்து ஒரு கூடுதல் பலம் தேவைப்படுது, அதுக்காக விஜயை வந்து இவங்க நம்ம பக்கம் வரணும்னு ஆசைப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி தோணும்.
ம்
ஆனால் உண்மை அது மட்டுமே கிடையாது. அது வந்து ஓரளவுக்கு வந்து உண்மைதான்.
ம்
அதே நேரம் அதை தாண்டி இவர்களுக்கு இன்னொரு நோக்கம் இருந்தது.
ம்
என்னன்னா, உங்களுக்கு தெரியும், vijay கட்சி தொடங்கியதிலிருந்து, இன்னும் வெளிப்படையாக சொல்லணும்னா கட்சி தொடங்குவதற்கு முன்பிருந்தே vijay வந்து ஒரு பாஜகவுடைய பி டீம் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் அவர் மீது வைக்கப்பட்டது.
ம்
அந்த விமர்சனத்தை நானும் கூட வைத்திருக்கிறேன்.
ம்
என்ன காரணம்னா, எனக்கு சில சந்தேகங்கள்லாம் இருந்தது. அதன் அடிப்படையில் அந்த விமர்சனத்தை vijay மேலே வச்சேன். அதுக்கப்புறம் அந்த சந்தேகங்கள் தீர்க்கப்பட்டதால் நான் என்னுடைய கருத்தை மாற்றிக்கிட்டேன்.
பார்வையை மாற்றிக்கிட்டீங்க.
ஆனால் என்னன்னா, இன்றைக்கும் விஜயை பார்த்தீங்கன்னா ஒரு பாஜகவுடைய பி டீமாக சித்தரிக்கிற போக்கு வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. ஸோ இப்படி இருக்கிற சூழல்ல vijay வந்து எங்கள் கூட்டணிக்கு வந்துருவாரு, வரணும் அப்படின்னு இவர்கள் போட்ட அந்த ஒவ்வொரு செய்தியுமே பார்த்தீங்கன்னா அது விஜயினுடைய அரசியல் எதிர்காலத்தை காலி பண்ற ஒரு முயற்சி.
ம் ம்
அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு பையன் இருக்கான்னு வச்சுக்கோமே, அவன் மேலே எந்த குற்றச்சாட்டும் விமர்சனமே நீங்கள் வைக்க முடியாது. ரொம்ப ஒரு ஜெம் பையன். இப்போ அவன் வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய ஃப்ரெண்டு தான் இவருன்னு ஒரு கஞ்சா குடிக்கையும் ஒரு குடிகாரனையும் கொண்டு போய் நீங்கள் அடையாளப்படுத்துனீங்க அப்படின்னா இப்போ சமூகம் என்ன நினைக்கும்?
ம்
இவனும் குடிகார பையன் தான் போல இருக்கு, இவனும் கஞ்சா குடிக்கிறவன் தான் நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு வேலையைத்தான் இவங்க வந்து பண்ணது.
ம்
என்னன்னா, விஜயினுடைய அரசியல் வருகை அதிமுக உட்பட பல கட்சிகளுக்கு வந்து ஒரு பெரிய அச்சத்தை கொடுத்துருக்கு. அப்ப விஜயை வந்து முளையிலேயே காலி பண்ணணும்.
ம்
அதுக்கு என்ன வழி அப்படின்னா, இப்ப பாஜகங்கிறது தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் மக்கள் விரோத அரசு தான், கட்சி தான் அது. அப்ப அவருடைய ஆள் அப்படின்னு நீங்க சொன்னா இவருடைய எதிர்காலத்தை நீங்க காலி பண்ண முடியும்.
ம்
இப்ப நான் சொல்றது பாத்தீங்கன்னா சில பேருக்கு வேடிக்கையாகவும் ஒரு அதீத கற்பனையாகவும் தோன்றுவதற்கு வாய்ப்பு இருக்கு. பட் அதுக்கு ஒரு பெரிய உதாரணத்தையே சொல்றேன். கமல்ஹாசன் மக்கள் நீதி மய்யம் ஆரம்பிக்கும் போது அவர் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டும் இவர் பாஜகவுடைய பி டீம் அப்படிங்கிறது தான்.
ம்
அந்த குற்றச்சாட்டை வந்து மக்கள் நம்பியதனுடைய விளைவு தான் கமல்ஹாசனுக்கு தமிழ்நாடு அரசியலில் ஒரு பெரிய இடம் கிடைக்கல.
ஸ்கோப் இல்லாமல் போச்சு.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு லெட்டர் பேடு கட்சியா மாறிடுச்சு. கிட்டத்தட்ட இப்படி ஒரு நிலைமைக்கு விஜயை கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியாக கூட இந்த விஷயத்தை வந்து இவங்க பண்ணாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணிக்கு போக போறாரு, விரைவில் அந்த கூட்டணியில் இவர் வந்து ஐக்கியமாக போறாரு அப்படிங்கிற அந்த தகவலை அதிமுக பாஜக காரர்கள் மட்டும் பரப்பல, திமுகவுடைய இணைய கூலிப்படையும் அதை வந்து ஒரு பெரிய அளவுல பண்ணாங்க.
ஈவன் திமுக
ஸோ இதெல்லாம் இவர்களுடைய நோக்கமாக இருந்தது. இப்ப நேற்றைய அந்த செயற்குழுவில் vijay பார்த்தீங்கன்னா அதற்கெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய முற்றுப்புள்ளியை வச்சிட்டார். இன்னொன்று உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிற, பல்வேறு நேர்காணல்கள்ல உங்களிடமும் கூட நான் தொடர்ந்து சொன்ன விஷயம் என்னன்னா, vijay வந்து தன்னுடைய கொள்கை எதிரியாக வந்து முன்னிறுத்தினது வந்து பாஜகவை.
பாஜக
அதனால அவர் எந்த காலத்திலும் பாஜக கூட போக மாட்டாரா, அது அவருக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். இன்னும் சொல்லப்போனா தவெகவுக்கு அது ஒரு தற்கொலை முடிவுங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருந்தோம்.
நீங்க சொல்லியிருந்தீங்க.
கிட்டத்தட்ட விஜயினுடைய பேச்சு அப்படிங்கிறது அதைத்தான் நமக்கு வந்து பிரதிபலிக்குது.
இப்ப நீங்க இந்த பேட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சொன்ன விஷயமாகட்டும், vijay மேல ஒரு பாஜகவோட ஒரு பி டீம் அப்படின்ற அந்த சாயம் பூசப்பட்டுட்டே இருக்கும் அப்படின்னு. தமிழ்நாட்டுல வந்து பெரியார் அண்ணா விமர்சிச்சுட்டு இங்க அரசியல் பண்ண முடியாது, இங்க பிளவுவாத சக்திகளுக்கும் மதவாத சக்திகளுக்கும் இங்க வேலை இல்லை, சந்தர்ப்பவாத அரசியல் அப்படின்னு பாஜக கடுமையா விமர்சிக்கிறது மூலியமா நான் பாஜகவை எதிர்க்கிற ஒரு ஆள் தான் அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாரா vijay?
நிச்சயமா. அது மட்டும் இல்லை, எந்த காலத்திலும் இந்த பிளவுவாத சக்தியோட நான் கூட்டணி அமைக்க மாட்டேன்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு.
மாட்டேன்,
அது மட்டும் இல்லை, அதிமுக திமுக மாதிரி நான் வந்து குழஞ்சி கூனி குறுகியெல்லாம் நான் அவங்க கிட்ட போகமாட்டேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் சொன்னார்.
கூனி குறுகி.
அதுவும் வந்து ஒரு வேலிடான பாயிண்ட் தான்.
ம்
என்னன்னா இன்னைக்கு அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்கு, திமுக வந்து அதையே ஒரு பெரும் குற்றம் போல், ஒரு பெரிய பாவச்செயல் போல் வந்து இவங்க விமர்சனம் பண்றாங்க. அது உண்மைதான்.
ம்
பாஜகவோட கூட்டணிங்கிறது ஒரு மிகப்பெரிய பாவச் செயல் தான், மாற்றம் இல்லை.
ம்
ஆனா இந்த பாவத்தை கடந்த காலத்தில் திமுகவும் செய்திருக்கிறதுங்கிறது தான் உண்மை.
ம்
ஆனா திமுக பாத்தீங்கன்னா அந்த விஷயத்தை அப்படியே மறைச்சிட்டு ஏதோ அதிமுக மட்டும்தான் பாஜகவோட கூட்டணி வச்ச பாரு, அதை பயங்கரமா பில்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதைத்தான் இன்னைக்கு vijay வந்து சுட்டி காட்டுறாரு.
ம் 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 பண்ணவங்க தான்.
இவங்களும் அந்த வேலையை பண்ணியிருக்காங்க, நாளைக்கு இவர்கள் பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா தவெக எந்த காலத்திலும் அப்படி ஒரு முயற்சியை வந்து பண்ணாது அப்படிங்கிறத ரொம்ப கிளியர் கட்டா சொல்லியிருக்காரு.
ஸோ இப்போ விஜயோட இந்த மூவ் அப்படின்றது உங்களுடைய பார்வையில சரியான நகர்வு, தவெகவுக்கு சரியான நகர்வு.
அதான் ஒரு தாமதமான நகர்வாக இருந்தாலும் ஒரு சரியான நகர்வாக தான் நான் பார்க்கிறேன்.
ம்
என்ன காரணம் அப்படின்னா, பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறது தமிழக மக்களுடைய நாடி நரம்புகளில் ஊடுருவிய ஒரு விஷயம்.
ம்
ஸோ அந்த விஷயத்தை இவர் கையில எடுத்ததுங்கிறது தவெகவுக்கு ஒரு பெரிய மைலேஜை கொடுக்கும். இன்னும் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, பாஜக எதிர்ப்பு என்பது சிறுபான்மையினர் வாக்குகளை மட்டுமே தேடித்தர்ற விஷயமா பல பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு தவறான எண்ணம்னு நான் நினைக்கிறேன். என்னன்னா, சிறுபான்மையினர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கருத்தியல் ரீதியா பாஜகவோடு கடுமையாக வந்து எதிர்வினை ஆற்றக்கூடிய ஒரு பிரிவு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் சாதாரணமாக தமிழக மக்களே பாஜகவுக்கு எதிரான ஒரு மனநிலையில் தான் இருக்காங்க. அதனால இந்த முடிவு என்பது தவெகவுக்கு ஒரு மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கையும் வாக்குகளையும் சேர்க்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இன்னொரு பக்கம் வந்து vijay மீது வைக்கக்கூடிய விமர்சனம் வந்து அவரோட ஐடியாலஜி திமுக 2026 ஆட்சிக்கு வரக்கூடாது, அதிமுகவும் அதே நிலைப்பாட்டுனாலதான் இந்த கூட்டணியால வீழ்த்த முடியாதுன்னு பாஜக அலையன்ஸ்குள்ள போறாங்க. விஜயும் அந்த இடத்துக்கு வந்திருக்கலாம்ல, ஏன் vijay வந்து இது ஒரு தவறான முடிவு எடுத்துட்டார் அப்படின்ற மாதிரியான பார்வைகளும் முன்வைக்கப்படுது.
அதாவது விஜய்க்கு பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் அரசியலில் கிடைக்கிற வெற்றி மட்டுமே நோக்கம் கிடையாது. அதுதான் முக்கியமானது.
ஓகே.
அதுதான் நோக்கம் என்றால் இவர்கள் எதிர்பார்க்கிற மாதிரி இவரும் அதிமுக கூட்டணியில போய் திமுகவை வீழ்த்துவதற்கு தன்னாலான ஒரு கான்ட்ரிபியூஷனை கொடுத்துருக்க முடியும்.
பட் ஆனால் கட்சியை ஆரம்பிச்சு 2026 தேர்தல் அந்த அளவுக்கு பெரிய அளவு சோபிக்க அப்படின்னா அது கட்சிக்கு பின்னடைவு தானே சார்?
இன்னொரு விஷயத்தை நீங்க பாருங்க, இப்ப விஜயுடைய பலம் என்ன, செல்வாக்கு என்ன அப்படிங்கிறத நீங்க ஒரு கூட்டணிக்குள் போகும்போது உங்களால இனம் காண முடியாது. என்ன இப்ப பாருங்க, ஒரு கற்பனையா சொல்றேன்னா, இப்ப அதிமுக கூட்டணியில தவெக போயிடுச்சு, தாவேக்காக்கு ஏதோ சில இடங்கள் கிடைப்பதாக கூட நம்ம வைத்துக் கொள்வோம்.
ஓகே.
ஆனா தவெகவுடைய தனிப்பட்ட செல்வாக்கு என்னங்கிறத யாரால தீர்மானிக்க முடியும்?
ஏன் pawankalyan ஸ்டைல ஃபாலோ பண்ணலாம்ல?
அது பண்ணலாம். அது வந்து அது ஒரு வகையான ரூட்டு தான். அதே நேரம் vijay என்ன நினைச்சிருக்காரு அப்படின்னா, இப்ப நாம் தனித்து நிற்போம், நம்முடைய செல்வாக்கை வந்து நிரூபிப்போம். அது வந்து இந்த தேர்தலில் நமக்கு பலன் கொடுக்கலை அப்படின்னா 2031 தேர்தலில் வந்து அது நிச்சயமாக பலனை கொடுக்கும் அப்படின்னு கூட நினைச்சிருக்கலாம். அதுதான் காரணமா இருக்கும்.
இன்னொரு பக்கம் வந்து vijay பேசுறப்ப வந்து tamilagavetrikazhagam தான் முதல்வர் வேட்பாளர் வந்து vijay அப்படின்றத சொல்றாரு. இது மூலமா தனக்கு கீழே இன்னொரு அணி வரணும் அப்படின்ற ஒரு மெசேஜை சொல்றாரா?
நிச்சயமாகங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, vijay அரசியலுக்கு வந்தது இன்னொரு கட்சியின் தலைவரை வந்து முதலமைச்சர் நாற்காலியில உட்கார வச்சு அழகு பார்க்கிறது அல்ல, தான் முதலமைச்சர் நாற்காலியில உட்காருங்கிறது தான் அரசியலுக்கே வந்திருக்காரு. vijay மட்டும் இல்ல, ஏற்கனவே அரசியலுக்கு வந்த விஜயகாந்தா இருக்கட்டும், மற்றவர் கமல்ஹாசனா இருக்கட்டும், இவர்கள் எல்லாருமே ஏன் அரசியலுக்கு வர்றாங்க? இங்க இருக்கிற ஸ்டாலின் கூட கூட்டணி சேர்ந்து அவரை முதல்வராக்கணும், edappadi கூட்டணி சேர்ந்து அவரை முதல்வராக்கணும்னு வந்தாங்க. தான் அந்த நாற்காலியில உட்காரணும் அப்படிங்கிறதுனால தான் விஜய்க்கும் அதுதான் நோக்கம். ஸோ அப்படி இருக்கும்போது அவர் தன்னை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிப்பது தானே கரெக்டாக இருக்கும்.
இப்போ இங்க டிஸ்பியூட் வந்து vijay AIADMK அலையன்ஸ்குள்ள போகாததுக்கு ஐடியாலஜி பாஜக அங்க இருக்கு அப்படின்ற அந்த ஐடியாலஜிக்காக போகலையா, இல்ல சிஎம் டிஸ்பியூட் வரும், யாரு சிஎம் கேண்டிடேட்ன்ற டிஸ்பியூட் வரும் அப்படின்றதுக்காக போகலையா சார்?
அதாவது உங்களுக்கு தெரியும், தவெக ஆரம்பித்த சில நாட்களிலேயே இவங்க அதிமுக கூட்டணிங்கிற மாதிரியான ஒரு செய்தி வர ஆரம்பிச்சது. அந்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணிக்குள்ள வரல. ஸோ அந்த கட்டத்தில் நடந்த பேச்சுவார்த்தையில் நமக்கு செவி வழியாக கிடைத்த தகவல் என்ன அப்படின்னா, இப்போ அதிமுக தருவதாக சொன்னதை விட இவங்க கூடுதலான இடங்கள் கேட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த துணை முதல்வர் என்பதை தாண்டி 2.5 வருடம் நான் முதலமைச்சர், 2.5 வருடம் நீங்க முதலமைச்சருங்கிற மாதிரியான ஒரு டேர்ம் பேசப்பட்டதா ஒரு தகவல் இருக்கு. இதுல தான் வந்து அதிமுக உடன்பாடு இல்லாம அவங்க அந்த கூட்டணி அமையலை.
அதுக்கப்புறம் பாஜக உள்ள வந்துருச்சு. இப்போ பாஜக உள்ள வந்த பிறகு தவெக அதிமுகவோட எந்த கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கலை, நடக்காதுன்னு நம்ம உறுதியா நம்பலாம்.
ம்
என்ன காரணம்னா பாஜக அது உள்ள வந்ததால் இவங்க வந்து அங்கே நிச்சயமா போகமாட்டாங்க. ஸோ அதற்கு முன் நடந்த பேச்சுவார்த்தையில் இதெல்லாம் நடந்திருக்கும்.
ம் இப்போ vijay தலைமையில கூட்டணி அப்படின்றப்ப இங்க ஆல்ரெடி திமுக கூட்டணி ஒரு மாதிரி இன்டாக்டா இருக்காங்க. ஏடிஎம்கேவும் அந்த அளவுக்கு ஒரு அலைன்ஸ் வந்து உருவாக்கிடுவாங்க அப்படின்னா vijay பக்கத்துல யார் யார் சார் போவா? vijay பின்னாடி யார் போக வாய்ப்பு இருக்கு 26?
இன்றைக்கு இருக்கிற சூழலில் பார்த்தீங்கன்னா vijay பின்னால் வருவதுங்கிறது அந்த உதிரி கட்சிகள் வருவதற்கு தான் வாய்ப்பு இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஆதரவாக வீராவசனம் பேசி கொண்டிருந்தாலும் தேர்தல் நேரத்தில் பார்த்தீங்கன்னா இவர்கள் கேட்கிற சீட்டை அவங்க தரலை அப்படின்னா அவர்கள் ஒருவேளை vijay பக்கம் செல்வதற்கு வாய்ப்பு இருக்குது.
ஆனா நான் சீட்டுக்காக அரசியல் நடத்துற கட்சி இல்லைன்றாரு.
இந்த மாதிரி திருமாவளவனுடைய பேச்செல்லாம் ரொம்ப சீரியஸாகவும் ஒரு கல்வெட்டு போல் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா கடந்த காலங்களில் திருமாவளவன் என்னென்னலாம் பேசியிருக்கார் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு பட்டியல் போட்டாலே அதில் இருக்கிற முரண்பாடுகளை நம்ம பார்க்க முடியும். காலையில் ஒன்று சொல்லுவார், சாயந்தரம் ஒன்று சொல்லியிருக்காரு. இதெல்லாம் கடந்த காலத்தில் நம்ம பார்த்துருக்கோம். எல்லாத்துக்கும் மேலே not only Thirumavalavan, பொதுவாகவே இந்த அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள் சொல்கிற அந்த பேச்சை என்ன கருத்தை நம்ம வந்து ஒரு சத்திய வாக்காக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை.
சேம் டைம் இது விஜய்க்கும் பொருந்துன்றாங்க சார். இப்போ வந்து அதிமுக 2024 நாடாளுமன்ற தேர்தலப்ப பாஜக கூட்டணி விட்டு வெளியே வந்தப்ப அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்டும் ஒருபோதும் பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்றத சொன்னாங்க. ஆனா அதிமுக மறுபடியும் அந்த காலத்தின் தேவைக்கேற்ப கூட்டணி வச்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி vijay இப்படி சொல்றாரு, ஆனா தேர்தல் நெருங்குற சமயத்துல அந்த அலையன்ஸ்குள்ள போயிருவாருன்றாங்க.
நிச்சயமாக அப்படி நடக்காது. நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி அவருடைய முதல் அரசியல் மாநாட்டிலேயே நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அந்த பிளவுவாத சக்திகள் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பார். அது இந்திய அளவில் யாருக்கு பொருந்தும் அப்படின்னா பாரதிய ஜனதாவுக்கு பொருந்தும்.
பாஜக.
தமிழ்நாடு அளவில் சொல்லணும்னா பாமகவுக்கு பொருந்தும்.
ம்
ஏன்னா இவர்கள் இருவருமே பிளவுவாத அரசியல் செய்கிறவங்க தான். அவங்க மதத்தை வச்சு பண்றாங்க, இவங்க ஜாதியை வச்சு பண்றாங்க.
ம்
ஸோ அப்படி ஒரு விஷயத்தை குறிப்பிட்ட பிறகு நீங்க அதே கட்சியோட கூட்டணி அமைத்தால் தவெக வந்து மக்களுடைய நம்பகத்தன்மையை இழந்துடும். ஸோ அந்த தவறை vijay வந்து நிச்சயமாக செய்ய மாட்டார்.
ம்
அதே இது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு விஷய நெருக்கடி எல்லாம் அவங்களுக்கு கிடையவே கிடையாது.
ம் ம்
திமுகவே வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் நாட்டினுடைய பாதுகாப்பை கருதி, நாட்டினுடைய நலனை கருதி நாங்கள் பாஜகவோட கூட்டணி அமைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நாளைக்கு அவங்க ஸ்டாண்டையே மாற்றிக்க வாய்ப்பு இருக்கு.
ம்
ஆனால் இவங்களுடைய அடிப்படை கொள்கையே அவர்களுக்கு எதிரானது அப்படிங்கிறதுனால நிச்சயமாக பாஜகவோட போகமாட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆ.
ஒருவேளை அந்த வெளிப்படையான கூட்டணி இல்லாமல் ஒரு மறைமுகமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அரசியலுங்கிறதே ஒரு சாக்கடை, அங்கே என்ன மாதிரியான முடிவு வேணாலும் எடுக்கப்படலாம். விஜயை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு ஸ்டாண்ட்ல வந்து உறுதியா இருப்பார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.